அனைவருக்கும் வணக்கம். நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான் VS Roma. அதாவது பா என்ற எழுத்தில் தொடங்கும் தமிழ் சொல், அதனுடைய பொருள் பார்க்கலாமா? அதாவது பகல், பொழுது விடிந்த காலம், டே டைம். பகல், பொழுது விடிந்த காலம். பகை, விரோதம், எதிர்ப்பு, இதுதான் பகை. பகுத்தறிவென்றால் நன்மை தீமைகளை ஆராய்ந்து அறியும் அறிவு. பஞ்சம், அதாவது வறுமை, உணவில்லா நிலை. பண்பாடு என்றால் சீரிய ஒழுக்கம், கலாச்சாரம். பதவி, ஒருவருக்கு அளிக்கப்படும் பொறுப்பு. பயணம், ஓரிடத்திலிருந்து வேறோரிடத்திற்கு செல்லுதல், இதுதான் பயணம். பரப்பு, அதாவது விரிந்த நிலை, அதாவது ஏரியா. பரிசு, பாராட்டுக்காக தரப்படும் பொருள். பல்லுயிர், பல்லுயிர் பல வகையான உயிரினங்கள். பழக்கம், அடிக்கடி செய்யும் செயல். பள்ளத்தாக்கு, இரு மலைகளுக்கு இடைப்பட்ட தாழ்வான பகுதி. பனி, குளிர்ந்த நீர்வீழ்ச்சி. நன்றி.